தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர் தனது பதவியை திடீரென ராஜினாமா செய்துள்ளார். மருத்துவ காரணங்களுக்காக தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் அவர் அளித்துள்ள ராஜினாமா கடிதத்தில், உடல் நலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும், மருத்துவ காரணங்களுக்காகவும் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 67A-ன் படி துணை ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்கிறேன். எனது பதவி காலத்தில் ஜனாதிபதி எனக்கு அளித்த உறுதியான ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரதமர், அமைச்சர் குழுவுக்கும் எனது நன்றியை தெரிவிக்கிறேன். பிரதமரின் ஒத்துழைப்பும் ஆதரவும் விலை மதிப்பற்றவை. நான் பதவியில் இருந்த காலத்தில் நிறைய கற்றுக்கொண்டேன். எம்பிக்கள் அனைவரிடமும் இருந்து நான் பெற்ற அன்பு, அரவணைப்பு, நம்பிக்கை என்றும் என் நினைவுகளில் நிலைத்திருக்கும். நமது மாபெரும் ஜனநாயகத்தில் துணை ஜனாதிபதியாக எனக்கு கிடைத்த விலைமதிப்பற்ற அனுபவம், நுண்ணறிவுக்கு நான் மிகவும் நன்றி கூறுகிறேன். இந்த குறிப்பிடத்தக்க காலகட்டத்தில் இந்தியாவின் குறிப்பிடத்தக்க பொருளாதார முன்னேற்றத்தையும் முன்னெப்போதும் இல்லாத அதிவேக வளர்ச்சியையும் நேரில் கண்டு அதில் பங்கேற்றது எனது பாக்கியம். நமது நாட்டின் வரலாற்றில் மாற்றத்தை ஏற்படுத்தும் சகாப்தத்தில் பணியாற்றியது ஒரு உண்மையான கவுரவம். இந்த மதிப்புமிக்க அலுவலகத்தை விட்டு வெளியேறும்போது பாரதத்தின் உலகளாவிய எழுச்சி, தனித்துவமான சாதனைகள் குறித்து நான் பெருமிதம் கொள்கிறேன். மேலும் அதன் பிரகாசமான எதிர்காலத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்திருக்கிறேன் என்றும் ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார்.